உரிமைகள் பாதிக்கப்படுது இல்ல, என் உரிமை பாதிக்கப்படுது.
எந்த மாதிரியான உரிமைகள் பாதிக்கப்படுது?
அதான் சொன்னேன், உதாரணத்துக்கு கோயில் உரிமைகள். இப்போ இதை பாருங்க.
இப்போ அவங்க கிளைம் பண்றாங்களா அது அவங்க கோயில் அப்படின்னு சொல்லிட்டு?
ஆமா, இதை உதாரணத்துக்கு பாருங்க. இது நான் தகவல் அறிவிச்சு ஆர்டிஐல போட்டு நிறைய வாங்கியிருக்கேன். இதில் பாருங்க, இது வந்து புலிகுள கோயில், இந்த கவர்மெண்ட்டோட கோயம்புத்தூர் மாவட்ட அரசிதழ், கவர்மெண்ட் கெஜெட்டு.
கோயம்புத்தூர்ல
இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த கோயில் யாருக்கு பாத்திப்பட்டதுன்னா சோழிய வேளாளருக்கு பாத்திப்பட்டது. இங்கே பாருங்க, தெளிவாக இருக்கு, சோழிய வேளாளர்னு இருக்கா? சோழிய வேளாளருக்கு பாத்திப்பட்ட கோயில். இவன் என்ன பண்ணிட்டான், இந்த பேர், இந்த வேளாளங்க பேரை அவன் பயன்படுத்துறதுனால முன்னாடி இடைச்சொற்களில் வந்து தேவேந்திர குலம்னு ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணிட்டான். தெளிவாக நீங்கள் ஜூமில் போனீங்கன்னா தெளிவாக தெரியும், தேவேந்திர குல சோழிய வேளாளர்னு சொல்லி மென்ஷன் பண்ணி, அப்போ இந்த பேர் வாங்குறதுக்கு முன்னாடியே என்னோட கோயிலை நான் 5000 10,000 ஒரு 100 200 கூலி வேலைக்கு போய் நான் கோயிலை கட்டி வச்சிருக்கிறேன். இந்திய அரசியலமைப்புமே 26 படி, சரத்து 26 படி எனக்கு மத நிர்வகிக்கிற உரிமை கொடுக்குது. ஆனால் என் கோயிலை வந்து அங்கே அந்த பகுதியில் கொங்கு நாட்டுக்குள்ள சோழி வேளாளர் மைனாரிட்டி கோயம்புத்தூர் பகுதியில். இதே நீங்கள் டெல்டாவில் போனீங்கன்னா பண்ண முடியாது, அங்கே கொங்கு வேளாளர் மெஜாரிட்டி. அப்போ மைனாரிட்டியாக இருக்கிற பக்கத்தில் அராஜகம் பண்ணி அடாவடி பண்ணி அந்த கோயிலை ஆக்குபை பண்ணிட்டு தேவேந்திர குலம்னு ஒரு வார்த்தையை இன்செர்ட் பண்ணி என் கோயிலை நீ ஆக்கிரமிச்சிட்ட. அப்போ இதே நிலைமை தானே
இல்ல அரசோட கெசட்ல எப்படி இப்படி மாற்ற முடியும்?
நீங்கள் ரெக்கார்ட் போட்டு வாங்கியிருக்காங்க.
ம். இல்ல அவங்களே ஒரு ஆவணம் தயாரிச்சா சொல்லலாம், அரசோட கெசட்ல எப்படி இருக்கா, நீங்க அரசு தான் வந்து பதில் சொல்லணும்.
இதில் சரி இருங்க, இது அரசோட கெஜெட்ல ஆர்டர் காப்பி ஆயிருக்கு. அரசோட கெஜெட்ல அந்த காப்பியோட ஆர்டர் தான் பப்ளிஷ் ஆயிருக்கு. அவன் இப்படி ஆர்டர் வாங்கியிருக்கான். சோழி வேளாளர் கோயிலை ஒரு தேவேந்திர குலம்னு ஒரு இடைச்சொற்கள் கொடுத்துட்டான். அப்போ இதனால எங்க கோயில் பறி போயிருச்சு. அப்போ இதுல இது நான் வந்து இவங்கனால வந்து என் கோயிலோ என் உரிமையிலோ பறி போயிருன்னு சொல்லி நான் வந்து முறையில்லை, ஏற்கனவே பறி போயிருச்சு. இவன் வாங்குறதுக்கு முன்னாடியே லீகலா அவன் நாடாளுமன்றத்தில் பாஸ் ஆகி லீகலா வாங்கிட்டான் அப்படின்னா என்னோட அத்தனை உரிமைகளும் பறி போகுது. அப்போ அவன் பிஜேபி ஆளுகிட்ட பேசின என்ன சொல்றாங்க, அவன் வந்து மேக்சிமம் கிறிஸ்டின்ல இருக்கான், அவனை பூரா நான் வந்து இந்து கூட்டிட்டு வருவோன்னு சொல்லி சொல்றான். அப்போ இந்து கூட்டிட்டு வரணும்னா நீ புதுசாக ஒரு கோயிலை கட்டு, நீ காசு 500 1000 வசூல் பண்ணி நீ ஒரு கோயிலை கட்டி அவனை வழிபாடுக்கு உருவாக்கு. ஏற்கனவே இருக்கிற ஒருத்தனோட கோயிலை நீ ஏன் பிடிங்கி கொடுக்குற? அப்போ இவன் இந்து ஜாதி இல்லையா, இவன் இந்து இல்லையா, அவன் மட்டும்தான் இந்துவா? அப்போ சோழி வேளாளர் இந்து இல்லையா, கொங்கு வேளாளர் இந்து இல்லையா? அதை நான் அவங்களுக்கு மட்டும்
இப்ப பிஜேபி வந்து இந்த பேரை ஏன் மாற்றுனாங்கன்னா அவங்கள வந்து கிறிஸ்துவத்துல இருந்து இந்துவை கொண்டு வரணும்.
தெளிவாக அவங்க ஓப்பனாக